வாலிபரை காரை வைத்து ஏற்றிய போலீசாரால் பரபரப்பு. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீசிடமே பாதுகாப்பு இல்லாததால மக்கள் அச்சத்துல இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாரை சேர்ந்த காந்திராஜன் போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரா வேலை செஞ்சுட்டு வராரு. நேத்து நைட்டு இவரோட வேலை முடிஞ்சு கார்ல வீடு திரும்பியிருக்காரு. அப்போ இவருக்கு முன்னாடி போயிட்டு இருந்த பஸ் ஒன்னு சடனா நிறுத்தப்பட்டிருக்கு. பஸ்ஸுக்கு பின்னாடி டூ வீலர்ல வந்த ஒரு வாலிபரும் உடனடியா வண்டியை நிறுத்தியிருக்காரு. இந்த திடீர் நிறுத்தத்தால பின்னாடி வந்துட்டு இருந்த எஸ்ஐயின் கார் அந்த வாலிபர் வண்டி மேல மோதிருச்சு. இதனால அந்த வாலிபர் கோபமடைஞ்சு எஸ்ஐயுடன் பயங்கரமான வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. இதனால கடுப்பான அந்த போலீஸ் அதிகாரி அந்த வாலிபரின் மேல காரை ஏத்திருக்காரு. உஷாரான வாலிபர் கார் இடிக்க வரும்போது அதன் முன்பகுதியில ஏறி உட்கார்ந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கூச்சல் போட்டிருக்காரு. சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் அந்த போலீஸ் அதிகாரி இப்படியே அந்த வாலிபரை இழுத்துட்டே போயிருக்காரு. இந்த மோசமான செயலின் காரணமா அந்த அதிகாரி இப்போ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு.